Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா வந்து tneb சம்மந்தமான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னன்னா வந்து த்ரீ ஏ ஒன் ஹார்டிகல்ச்சர் அப்படின்ற மாதிரி நிறைய வந்து சொல்லுவாங்க, தோட்டக்கலை அப்படின்ற மாதிரி நிறைய அதுக்கு பேர் உண்டு. ஸோ இந்த மின் இணைப்பு எப்படி வாங்குறது, இது யார் யாரெல்லாம் வாங்கலாம், இதனால என்ன பிரயோஜனம் இருக்குது, விவசாயிகளுக்கு குறிப்பாக என்ன பிரயோஜனம் இருக்குது அப்படின்றத வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலில் tneb சம்மந்தமும் ப்ளஸ் வந்து சப்ஸ்கிரைபர் என்ன வந்து டிஸ்கிரைப் பண்ணுறாங்களோ என்னோட கமெண்ட் பாக்ஸ்லையும் சரி இன்ஸ்டா ஐடி கொடுத்துருப்பேன், அதுலையும் சரி நிறைய பேர் வந்து டிஸ்கஸ் பண்ணுங்க அந்த டாபிக்லாம் சொல்லி. இது மட்டும் இபி சம்மந்தம் இல்லாமல் ஜெனரல் டாபிக் நிறைய டிஸ்கஸ் பண்ணி சொல்லுவாங்க. ஸோ அந்த டாபிக் நம்ம சேனலில் வரிசையாக டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு ஸோ tneb சம்மந்தமாக உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்கள் எல்லாம் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச விதத்தில் நம்ம தீர்த்து வைக்க ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம சொன்ன மாதிரி தான் ஹார்டிகல்ச்சர் விஷயங்கள் என்னென்ன வாங்குறது, எப்படி எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற விஷயங்கள் தான், என்ன டாக்குமெண்ட் வேணும் ப்ளஸ் வந்து என்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படின்ற மாதிரி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ என்னன்னா நண்பர்களே, ஹார்டிகல்ச்சர் விவசாய மின் இணைப்பு வந்து எப்படி வாங்குறது? ஹார்டிகல்ச்சர்னா தோட்டக்கலை விவசாய மின் இணைப்பு. ஒரு சில ஏரியாவில் பூந்தோட்ட மின் இணைப்பு சொல்லுவாங்க, ஒரு சில பூங்காட்டு மின் இணைப்பு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் அவங்கவுங்க ஏரியாவில் தகுந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நம்ம இபி சைடில் கரெக்டாக சொல்லணும்னா தோட்டக்கலை மின் இணைப்பு, இங்கிலீஷில் சொல்லணும்னா ஹார்டிகல்ச்சர் அக்ரிகல்ச்சர் கனெக்ஷன் அப்படின்ற மாதிரி இதுதான் வந்து. இந்த கனெக்ஷன்லாம் வந்து யார் வாங்கலாம் அப்படின்னா வந்து நிறைய பேர் வந்து விவசாய இலவச விவசாய மின் இணைப்புக்காக பதிவு பண்ணி வச்சுட்டு மாத கணக்குலையும் வருஷ கணக்குலையும் வெயிட் பண்ணி உட்காந்துட்டு இருப்பீங்க. சில பேர் ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ஐம்பதாயிரம் ஸ்கீமு, இருபத்தஞ்சாயிரம் ஸ்கீமு அப்படின்ற மாதிரி நிறைய ஸ்கீமில் வெயிட் பண்ணி ரொம்ப அவங்களுக்கு இதை இது பண்ணி போயிருக்கும். அவங்களே வந்து சொல்கிறாங்க, எங்களுக்கு வந்து கரண்ட் கன்சப்ஷன் கொடுக்குற மாதிரியான ஸ்கீம் இருந்தாலும் கூட பரவாயில்ல, நாங்கள் அதில் கூட பண்ணிக்கிறோம், எங்களால் விவசாயம் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இடையில ஒரு நண்பர் வந்து ரொம்ப எனக்கு அவருக்கு வாக்குவாதமே கூட ஆச்சு. இந்த மாதிரி ஃப்ரீ கரண்ட் வந்து நீங்கள் கொடுக்கறதுனால, ஃப்ரீ கரண்ட் கொடுத்துட்டு இருக்கனால வந்து நிறைய பேர் வந்து நலிவடைஞ்சு போயிடுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ அது நல்ல ஒரு ஸ்கீமு தான். ஃப்ரீ கரண்ட்டுக்கு வந்து கவர்மெண்ட்டால் அஃபோர்ட் பண்ண முடியல அப்படின்றதுனால தான் வந்து லேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் என்னன்னா தோட்டக்கலை மின்சாரம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, அந்த மின் இணைப்பில் வாங்கி பயன்படுத்திக்கலாம். ஸோ என்னன்னா இது வந்து ஒரு யூனிட்டுக்கு வெறும் நாலு ரூபா மட்டும்தான். நீங்கள் ஓட்டினாலும் ஓடாட்டியும் ஒரு கிலோவாட்டுக்கு நாற்பது ரூபா, ஜிஎஸ்டியோட சேர்த்து உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக ஒரு நாற்பத்தி எட்டு ரூபா வரும்னு வச்சுங்களேன். ஸோ இது யாருக்கெல்லாம் வந்து பெனிஃபிட்ஸ் கொடுக்கணும்னு வச்சுங்களேன், நம்ம ஒரு பாசன வாய்க்கால் வந்து டெல்டா பகுதியில் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுங்களேன், ஆறு மாதம் வரைக்கும் பாசன வாய்க்கால் யூஸ் பண்ணுவாங்க. ஆறு மாதத்துக்கு மேலே அந்த பாசன வாய்க்காலில் தண்ணி வராது. ஸோ அவங்கெல்லாம் என்ன பண்ணலாம்னா வந்து இந்த மின் இணைப்புக்காக வந்து ஒரு டீசல் மோட்டார் போட்டு ஓட்டுறதோ அந்த மாதிரி ஓட்டாமல் இந்த மாதிரி மின் இணைப்பு வாங்கி பயன்படுத்திக்கலாம். ஸோ இவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேத்துக்கு இந்த தோட்டக்கலை மின் இணைப்பை பற்றி தெரியறதில்ல, அப்படியே தெரிஞ்சாலும் அதனுடைய பெனிஃபிட்ஸ் என்னன்னு தெரியறதில்ல, யாருமே வாங்கி யூஸ் பண்ண முடியாத சூழ்நிலை தான் இருக்காங்க. நிறைய பேர் அப்ளை பண்ணி இதுக்கு வந்து கிட்டத்தட்ட எல்லா செலவுகளும் வந்து போர்டு செலவே ஏற்றுக்கும். ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வைக்கிற மாதிரி இருந்தாலும் ஒரு சிலர் ஒரு ஏழரை ஹெச்பிக்கு நாங்கள் வாங்குறோம், பத்து ஹெச்பி வாங்குறோம், அதுல இருந்து டிரான்ஸ்ஃபார்மர் லோடு இல்லைன்னு சொன்னால் அந்த டிரான்ஸ்ஃபார்மரோட முழு செலவும் நாங்கள் கட்டுற மாதிரி வருமா, இல்லை கம்பம் போடுற மாதிரி வருமா, கம்பத்து கம்பம் போட்டாங்கன்னா அதுக்கான செலவு நாங்கள் கட்டுற மாதிரி அப்படின்னு அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்குலாம் சொல்லிக்கிறது என்னன்னா வந்து டிரான்ஸ்ஃபார்மர் போடுறாங்க அப்படின்னா டிரான்ஸ்ஃபார்மர் செலவெல்லாம் அரசின் செலவு. மின் கம்பங்கள் வந்து ஒரு பொது நிலத்தில் வருது, ஒரு பர புறம்போக்கு இல்லை பஞ்சாயத்து நிலத்தில் வருது அப்படின்னா வந்து அது எல்லாமே அரசே செலவு எடுத்துக்கும். உங்கள் நிலத்தில் வருதுன்னா மட்டும்தான் உங்களுடைய செலவு வரும். மேக்ஸிமம் அதுவுமே எஸ்டிமேட் போடுறவங்க வந்து உங்கள் நிலத்துலையும் வராமல் ஓரளவுக்கு வந்து அரசுக்கு வர மாதிரியான இது மாதிரி தான் கொண்டு வந்து எஸ்டிமேட் போட்டு இது பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் அதை பற்றி எந்த கவலையும் பட வேண்டாம். ஸோ இதை அப்ளை பண்ணி வாங்குறதுக்கு எவ்வளோ செலவாகும்னா வெறும் எம்எஸ்சியாக இருக்குது, வெறும் கம்பம் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா வந்து ஒரு ஒன்பதாயிரத்தி நானூறுரூவா தான் ஆகும். கம்பம் ஒரு கம்பம் ரெண்டு கம்பம் போடணும்னாலும் மைனர் கேட்டகரியில் வரும். அதுக்கு நீங்கள் பணம் பே பண்ண தேவையில்லை. அதுவும் குறைஞ்சபட்சம் பதினஞ்சு நாட்கள்ல இருந்து இருபது நாட்களுக்குள்ள மின் இணைப்பு வந்துடும். அது இல்லாமல் டிரான்ஸ்ஃபார்மர் போடுற மாதிரி வருதுன்னா அதுவும் மூணு மாசத்துக்குள்ள குறைஞ்சபட்சம் மின் இணைப்பே கொடுத்துருவாங்க. இதுக்கு நீங்கள் எதுக்குமே ஒத்த பைசா ஒன்பதாயிரத்தி நானூறுரூவாயை தவிர நீங்கள் ஒத்த பைசா செலவு பண்ண தேவையில்லை. நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ணியும் தேவையில்லை. இது வந்து விரைவாக மின் இணைப்பை கொடுத்துருவாங்க. இந்த பூந்தோட்ட சர்வீஸ் நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. நீங்கள் ஒரு வேளை இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்கவங்க பார்த்துட்டு இருந்தாலும் சரி, இல்லை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலில் நம்ம போடுற வீடியோக்கள் எல்லாமே வந்து புதுசாக போடுற வீடியோக்கள் தான். நிறைய பேர் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணி ஃபோன் பண்ணி சொன்னதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஸ்கீம் இருக்கிறது எங்களுக்கு தெரியாது, ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஸோ இதையும் வந்து நீங்கள் நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க. இப்படி ஒரு ஸ்கீம் இருக்குது. அதாவது இலவச விவசாய மின் இணைப்புக்காக காத்திருக்காம நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணி three one horticulture current apply பண்ணி நீங்கள் மின் இணைப்பு வாங்கிக்கலாம் அப்படின்றதான் இந்த வீடியோட நோக்கமே வந்து. ஸோ இது என்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, நீங்கள் இலவச விவசாய மின் இணைப்புக்கு வந்து செயற்பொறி அலுவலகத்தில் பதிவு பண்ணுறீங்களா, அந்த என்ன டாக்குமெண்ட் கொடுத்தீங்களோ அந்த டாக்குமெண்ட் எல்லாம் ஒரு செட் ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ புதுசாக பார்க்குறதுக்காக சொல்லிடுறேன், நீங்கள் அங்கே பதிவு பண்ணதுக்கு அப்புறமேட்டு தான் இங்கே வரணும்னு அவசியமும் கிடையாது. ஸோ அங்கே பதிவு பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அந்த கார்டோட சேர்த்து இங்கே வந்து ஜெராக்ஸ் மட்டும் கொடுத்தா போதும். அங்கே பதிவு பண்ணாலும் இங்கே ஒரிஜினல் எல்லாமே கொடுக்கணும். ஸோ அதுக்காக சொல்கிறேன், ஒருவேளை நீங்கள் இலவச விவசாய மின் இணைப்புக்கு பதிவு பண்ணீங்கன்னா அந்த கார்டோட நீ அங்கே கொடுத்துருக்க ஜெராக்ஸ் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதுமானது. ஸோ என்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படின்னா வந்து கம்ப்யூட்டர் செட்டாக வரைபடம், வாய்தா ரசீது, ப்ளஸ் வந்து விஏஓ சர்டிஃபிகேட்டை நான்கொள்ளையோட கொடுப்பாரு. தென் வந்து உங்களுக்கு அடங்கல் கொடுப்பாங்க. ஸோ இந்த அடங்கல்ல வந்து என்னன்னா உங்களுக்கு டீட்டெயில்டாக கொடுத்துருப்பாங்க, என்ன விவசாயம் பண்ணுறீங்க, எவ்வளோ தீர்வு இருக்குது அப்படின்ற மாதிரி கொடுத்துருவாங்க. ஸோ அந்த விஏஓ சர்டிஃபிகேட்லையுமே வந்து உங்களுக்கு நான்கொள்ளையோட எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருவாங்க. ஓ அக்னாலஜ்மெண்ட் கார்டு அங்கே இருந்துச்சுன்னா அந்த அக்னாலஜ்மெண்ட் கார்டோட ஜெராக்ஸ் வச்சு என்க்ளோஸ் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிடலாம். ஸோ ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றதையும் பின்னாடி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இதில் எதுவும் சந்தேகம் இருக்குது, இல்லை இதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு மேலும் ஏதாவது வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நிறைய பேர் தோட்டக்கலை three A one service horticulture இது எது வேணாலும் சொல்லிக்கலாம். இந்த சர்வீஸை பற்றி நிறைய பேர் டவுட்டும் கேட்டுட்டு இருந்தீங்க. இப்போ நான் வீடியோ மேக் பண்ணுறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் கூட தோட்டக்கலை மின்சாரம் த்ரீ ஏ ஒன் சர்வீஸ் வாங்குறது எப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு. ஸோ அவருக்கும் சேர்த்து தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாத தெரியா தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு தெரியப்படுத்துங்க, ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய ஃபன் என்டர்டைன்மெண்ட்டுக்காக செலவு பண்ணுற நேரங்களை விட இந்த மாதிரி தெரியாத விஷயங்களை தெரியறதுக்காகவும் நேரம் செலவு பண்ணுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றதையும் பார்ப்போம்.
உங்கள் மொபைலில் கூகுள் க்ரோம் அதை எடுத்து ஓப்பன் பண்ணிக்கங்க. இல்லைன்னா வேறு ஏதாச்சும் ப்ரௌசர் என்ன ப்ரௌசர் இருக்கோ ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் வந்து கூகுள் சர்ச்சில் டிஎன்இபின்னு டைப் பண்ணிக்கோங்க. இந்த டிஎன்இபின்னு டைப் பண்ணி வர கீழே வர ஃபஸ்ட்டு லிங்க் இருக்குது பாருங்கள், Tangedco dot gov dot in இருக்குது பாருங்கள். அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க.
ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா டிஎன்இபியோட அந்த tangedcoட அஃபிஷியல் பேஜுக்கு போய்டும். இந்த அஃபிஷியல் பேஜில் வந்து அவங்க என்னென்ன ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காங்க டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக உங்களுக்கு எல்லாமே கீழே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டாம், டேரெக்டாக நம்மளுடைய இதுக்கு போயிடலாம், ஆக்டிவிட்டிக்கு. So L T new service connection apply online இருக்கு பாருங்கள். அதில் வந்து எல்டி நியூ சர்வீஸ் கனெக்ஷன் இருக்கு பாருங்கள். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்க. நம்ம வந்து எல்டி சப்ளை தான் வாங்குகிறோம், லோ டென்ஷன் சப்ளை தான் வாங்குகிறோம். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு உங்களுக்கு அதோட இன்டர்ஃபேஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அவங்க என்னென்ன ப்ராசஸ் அந்த பேஜில் வந்து அப்ளை பண்ணுற பேஜில் வந்து உங்களுக்கு என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க, எப்படி அப்ளை பண்ணுற டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு ஒரு டெமோ மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம டேரெக்டாக போயிடலாம். ஸோ அந்த ரைட் சைடு ஒரு த்ரீ இது இருக்குது பாருங்கள், ஒரு கோடு மாதிரி இருக்குது பாருங்கள். அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே அப்ளைன்னு இருக்கு பாருங்கள். அப்ளைல வந்து நியூ சர்வீஸ் கனெக்ஷன் ஃபஸ்ட்டாக இருக்குது பாருங்கள், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை நீங்கள் அதை வந்து கிளிக் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு உங்களுக்கு நியூ சர்வீஸ் அப்ளை பண்ணுறதுக்கான பேஜுக்கு வந்து ஒரு பாப்பப் பேஜுக்கு வந்து ஓப்பன் ஆகி போயிடும். ஸோ அதில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. புதிய மின் இணைப்புக்கான படிவம், அந்த அதில் கேட்டிருக்க டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் ஒவ்வொன்றா வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். என்ன டிஸ்ட்ரிக்கு, என்ன வில்லேஜு, என்ன வருவாய் கிராமம் அப்படின்ற மாதிரி எல்லாமே ஃபுல்லாக நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ திருச்சின்னு கொடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு திருச்சியில் வந்து உங்களுக்கு நாலு இதுக்கு நாலு இது வந்திருக்கும் உங்களுக்கு. அதோடைய மெட்ரோ, பெரம்பலூர் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் எது வருதோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் then வந்து உங்களுடைய செக்ஷன் என்ன செக்ஷனோ அந்த செக்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் இங்கே திருச்சி மெட்ரோனா திருச்சி மெட்ரோவில் வர ஃபுல் செக்ஷனுமே வரும். ஸோ அந்த செக்ஷனை செலக்ட் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு மின் கோர்பர் வகை வந்து இண்டிவிஜுவலாக, ஃபாரின் டிப்ளமேட்ஸா, இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு நிறைய கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் வந்து நீங்கள் individual, private companies, general public, அதர்ஸ்ன்னு இருக்கு பாருங்க. அதை நீங்கள் கொடுத்துட்டிங்கனாவே போதுமானது. அதுதான் வந்து நம்ம கொடுக்கவும் வேண்டியது. ஸோ இப்போ இந்த உரிமையாளரில் வந்து ஜாயின் ஓனரா, இல்லை வந்து டெனண்ட்டா, இல்லை வந்து ஓனரா, இல்லை வந்து உங்களுக்கு புறம்போக்கு லேண்டா அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. ஸோ நம்ம வந்து இப்போ நான் அப்ளை பண்ணுறது வந்து ஜாயிண்ட் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். ஸோ அதில் வந்து உங்களை அட்ரஸ் வந்து சேம் அட்ரஸான்னு கேட்குறாங்க. விண்ணப்ப முகவரியும் வந்து உங்கள் தொடர்பு கொள்கிற முகவரியும் வந்து ஒன்றான்னு கேட்குறாங்க. ஸோ அதை எஸ் கொடுத்துட்டு டீட்டெயில்ஸ் வந்து நெக்ஸ்ட்டு வந்து விண்ணப்பதாரர் பெயர், அவரோட த தகப்பனாருடைய பெயர், இந்த ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு அந்த மின் இணைப்பு எண் வந்து உங்களுக்கு என்னென்ன நம்பர்ஸு, ஃபோன் நம்பர் கொடுக்குற மாதிரி இருக்கும், மெயில் ஐடி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அது எல்லாமே வந்து மேக்ஸிமம் நீங்கள் எல்லாமே டைப் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் கேட்டிருக்க டீட்டெயில்ஸ் வந்து அட்ரஸ் நெக்ஸ்ட்டு கேட்டிருக்காங்க. ஸோ அந்த அந்த அட்ரஸ் என்ன டைப் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த அட்ரஸை டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு உங்கள் அருகில் வந்து மின் இணைப்பு இருக்கிறதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நோ. ஜிஎஸ்டி இருக்கான்னாங்க, நோ அப்படின்ற மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு என்ன சப்ளை வந்து த்ரீ ஃபேஸ் சப்ளை, உங்களுக்கு வந்து விகித தொகுப்பு வந்து த்ரீ ஏ ஒன் அப்படின்னு சொல்லி கொடுத்துடணும். த்ரீ ஏ ஒன் தான் உங்களுக்கு த்ரீ ஏ ஒன் கேட்டகரியில் தான் நம்ம வாங்க போகிறோம், அதனால த்ரீ ஏ ஒன்று. ஸோ வந்து தேவையான மின் இணைப்பு வகை வந்து ஓவர் ஹெட் கொடுத்துருங்க. அந்த த்ரீ ஏ ஒன்லேயே வந்து உங்களுக்கு என்னென்ன இருக்குது, சப் கேட்டகரி வந்து என்னென்ன இருக்குது அப்படின்ற மாதிரி கீழே கொடுத்துருப்பாங்க. வந்து செரிகல்ச்சரு, ஃபோர்டிகல்ச்சரு, ரைஸ் மில்லு அப்படின்ற மாதிரி நம்ம வந்து செரிகல்ச்சர்னு கொடுக்குறோம். செரிகல்ச்சர்னு அந்த பட்டுப்புழு வளர்க்குறது அந்த மாதிரியான இதெல்லாம் அதில் தான் வரும். ஸோ அதை கொடுத்துடலாம். ஸோ கீழே வந்து உங்களுக்கு என்ன யூசேஜஸ் வந்து நம்ம எவ்வளோ கிலோவாட் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அது உங்களுக்கு நான் டீட்டெயில்டாக காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறமேட்டுக்கு கீழே வந்து உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் வந்து நீங்கள் என்னென்ன டேக்ஸ் கொடுக்க போகிறீங்க, டேக்ஸ் ரெசிப்ட் என்னென்ன என்க்ளோஸ் பண்ண போகிறீங்க அப்படின்ற டாக்குமெண்ட்ஸு நம்ம வந்து இப்போது ஜாயிண்ட் ப்ராப்பர்ட்டின்றதுனால இன்டிமேட் சர்டிஃபிகேட் வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த சர்டிஃபிகேட்டுக்கெலாம் என்க்ளோஸ் பண்ணி பிடிஎஃப் ஃபார்மேட்டில் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதிலே வந்து நீங்கள் கீழே வந்து சப்மிட் அப்ளிகேஷன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் சப்மிட் ஆகிடும். மேலே உங்களுக்கு ஷோ அப் ஆகி வருது பாருங்கள், பாப்பப் நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு இதோட வரும். அண்ட் then உங்களுக்கு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் படித்து பார்த்துக்கங்க. படித்து பார்த்துட்டு கீழே வந்து அந்த I hereby accept terms and conditions இருக்குது பாருங்கள், அதை நீங்கள் கொடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு உங்களுக்கு ஓடிபி கொடுத்துருப்பாங்க. அந்த ஓடிபி பார்த்துட்டு ஓடிபி டைப் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த ஓடிபி டைப் டைப் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு சப்மிட் அப்ளிகேஷன் இருக்கு பாருங்கள், அதை கொடுத்துருங்க. சப்மிட் அப்ளிகேஷன் கொடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு உங்களுக்கு பேஜ் வந்து இப்படி தான் உருவாகும். அதில் வந்து எவ்வளோ அமௌண்ட் கட்டணும், உங்களுடைய லிஸ்ட் ஃபுல்லாக நீங்கள் அப்ளிகேஷன் வந்து இப்போ நீங்கள் வந்து அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்றதுக்கான ரெசிப்ட் உங்களுக்கு எல்லாமே ஃபுல்லாக வந்துடும். ஸோ அதை நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கணும். கீழே பிரிண்ட்ன்ற ஆப்ஷன் கொடுத்துட்டு உங்களுக்கு இந்த பேஜ்லேயே வந்து ரைட் சைடு எல்லோ கலரில் இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னாவே உங்களுக்கு என்ன இதில் வந்து ஸ்டோர் பண்ணட்டும் கேட்டும். ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு ஃபோல்டர் கொடுத்துட்டு சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணிவிட்டு நீங்கள் அதை வந்து பிரிண்ட் எடுத்துகிட்டு நான் சொன்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்ச பாருங்க, அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே செட்டாக எடுத்து கொண்டு போய்ட்டு இதையும் கொண்டு போய்ட்டு நீங்கள் உங்கள் ஆஃபீஸில் கொடுத்துருங்க. ஸோ இதில் வந்து நம்ம எப்படி பணம் கட்டுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ இதிலேயே நீங்கள் பணம் கட்டிக்கலாம், ஆன்லைன்லேயே நீங்கள் கட்ட வேண்டிய அமௌண்ட்டை கட்டிக்கலாம். நீங்கள் எதுக்குமே ஆஃபீஸ் போக வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ இப்போ நீங்கள் அதிலேயே வந்து அப்ளைன்னு இருந்துச்சு பாருங்கள், அது கீழே வந்து ஸ்டேட்டஸ்ன்னு இருக்கும், வியூ அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ்ன்னு இருக்கு பாருங்கள், அதை கொடுத்துருங்க. இந்த அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு அதில் நம்ம போயிட்டு பணத்தை கட்ட போகிறோம். ஸோ நீங்கள் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் கொடுத்தீங்கன்னா அப்ளை பண்ணதுக்கு உங்களுக்கு நாங்கள் அப்ளிகேஷன் நம்பர் காமிச்சிரும். ஸோ நீங்கள் அது கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்ததுக்கப்புறமேட்டுக்கு நம்ம அப்ளை பண்ணோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக எல்லாமே வரும். சில வந்து அப்ளிகேஷன் வந்து ட்ராக் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு என்னென்ன ஸ்டேஜில் இருக்குன்றது உண்மையே காமிச்சிருப்பாங்க. இந்த க்ரீன் கலரில் இருக்கிறது தான் இப்போ கரண்ட் ஸ்டேஜ். ஸோ அப்படியே மேலே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு tneb அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு வெப்சைட் லிங்க் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். அதுதான் வந்து அந்த அந்த இது ஓப்பன் பண்ணி கீழே வந்து உங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துருக்காங்க. இந்த யூசர் ஐடிங்கிறது அப்ளிகேஷன் நம்பரு, அந்த பாஸ்வேர்டுங்கிறது வந்து உங்கள் ஃபோன் நம்பரு. ஸோ நீங்கள் அதை வந்து ரெண்டு மெத்தடில் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நார்மலாக உங்களுக்கு யூசர் ஐடி வந்து இபியில் நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அந்த யூசர் ஐடி கொடுத்து உள்ளே ஓப்பன் போயிட்டு நீங்கள் அதிலே போய்ட்டு பணத்தை கட்டிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் அங்கே கொடுத்துருக்க நம்ம யூசர் ஐடி பாஸ்வேர்டையும் வச்சு நீங்கள் பணத்தை கட்டிக்கலாம் டேரெக்டாக போயிட்டு. ஸோ இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு மெத்தடில் உங்களுக்கு காமிச்சிடறேன் எப்படி பணம் கட்டுறதுன்னு சொல்லிட்டு. அதை கொடுத்து நீங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டு உங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துருந்தீங்கன்னா நியூ சர்வீஸ் கனெக்ஷன் அப்ளிகேஷன் நம்பர்னு வரும். நீங்கள் அது கொடுத்து என்டர் கொடுத்தீங்கன்னா அப்ளிகேஷன் நம்பர் கொடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நீங்கள் போயிட்டு பணத்தை கட்டிக்கலாம். அப்ளிகேஷன் நம்பர் கொடுத்தீங்கன்னா பணத்தை கட்டிக்கலாம். ஸோ செகண்ட் மெத்தட் வந்து நம்ம அப்ளிகேஷன் நம்பர் அங்கே கொடுத்துருந்தோம்ல, பதிவு பண்ணி இந்த நம்பர் இருக்குது பாருங்கள் நமக்கு, அந்த நம்பரு பாஸ்வேர்டு வந்து உங்கள் மொபைல் நம்பர். ஸோ அதை நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கோங்க. அதை டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு லாகின்னு கொடுக்குறீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுக்கு என்க்ளோஸ் பண்ணி உள்ளே போயிடும். உங்களுக்கு அந்த டாக்குமெண்ட்ஸு என்க்ளோஸ் பண்ண பேஜுக்கு எல்லாமே உங்களுக்கு இது ஃபுல்லாக ஷோ போய் காட்டும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு ரைட் சைடு வந்து பே பில்லுன்னு இருக்கு பாருங்கள், அதை டிக் பண்ணி காட்டுறேன். ஸோ நீங்கள் அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க.
கிளிக் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு உங்களுக்கு மொத்தமாக எவ்வளோ இருக்குது, என்னென்ன ஃபார்மேட்டில் பணம் கட்டலாம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இதுதான் வந்து பணம் கட்டுறதுக்கான பேஜ். ஸோ அப்ளை பண்ணி முடிச்ச மாட்டுக்கு ஒன்ஸ் உங்கள் ஆஃபீஸில் வெரிஃபை பண்ணுறாங்க அப்படின்னாலுமே சரி, இல்லை நீங்கள் அதுக்கு முன்னாடியுமே வந்து நீங்கள் பணத்தை கட்டிக்கலாம். ஸோ ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மெத்தட் இதுதான். ஸோ இப்போ நல்லா பார்த்து புரிஞ்சுக்கோங்க.
ஸோ நண்பர்களே, இது மாதிரி தான் நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுற ப்ராசஸ். ஆன்லைனில் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு உங்களுக்கு நீங்கள் டேரெக்டாக ஆஃபீஸில் கொண்டு போய் அப்ளிகேஷன் கொடுத்துருவீங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் எல்லாம் ட்ராக் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு சொல்லி வச்சு அந்த ட்ராக் பண்ணியும் பார்த்துக்கலாம் என்னென்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ இதில் வந்து உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் என்னோட இன்ஸ்டாலையும் வந்து கேளுங்க. இல்லை வேறு எதுவும் டாபிக் பேசணும், வேறு எதுவும் உங்களுக்கு தெரியாத டாபிக், நம்ம சேனலில் போடாத டாபிக் பேசணும்னாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அவங்களுக்கு நண்பர்கள் எல்லாத்துக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்க. ஒரு நல்ல விஷயம் வந்து ஷேர் பண்ணுறதுல ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தான் என்னுடைய கருத்து. ஆரம்பத்துல நம்ம வீடியோவில் நிறைய விஷயங்கள், நிறைய தெரியாத விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கோம், அதுக்காக சொல்ல வந்தேன். ஸோ நன்றி நண்பர்களே. நிறைய கற்போம், நிறைய பேசுவோம். Thank you.